வணக்கம். கல்வியே தெய்வம், அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண் கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னை பொன்னையும் மண்ணையும் விஞ்சும், அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நலநயமது நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடற கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணை விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். Bharathi Sukumaran.
My name is Nabin. I am studying first standard, Bandadura Primary School, Papankulam, Radhamlak, Tirunelveli district. C A R car, P O A T boat, P U S bus, T R A I N train, A U T O auto, B I K E bike, V A N van, L O R R Y lorry. நன்றி.
கொன்றை வேந்தன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. தீராக் கோபம் போராய் முடியும். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நுண்ணிய கருமம் எண்ணித் துணி. பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். மருந்தே ஆயின் விருந்தோடு உண். முற்பகல் செயின் பிற்பகல் விளையும். ஔவையார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். படிப்பேன் மகிழ்வேன். பேருந்து பேருந்து பெரிய பேருந்து, ஓடும் பெரிய பேருந்து, சாலையில் ஓடும் பெரிய பேருந்து. வந்தேன் வந்தேன் வீட்டிற்கு வந்தேன், நேற்று வீட்டிற்கு வந்தேன், ஊரிலிருந்து நேற்று வீட்டிற்கு வந்தேன். பெட்டி பெட்டி கனமான பெட்டி, மேலே கனமான பெட்டி, வரன் மேலே கனமான பெட்டி. செ பூச்செடி பூச்செடி செவ்வந்தி பூச்செடி, தெற்கே செவ்வந்தி பூச்செடி, வயலின் தெற்கே செவ்வந்தி பூச்செடி. நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் சி சிவான். நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
அக்கு வரிசைகள். க, இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, ஈய, ஈய, ரு, இல்லு, வ்வு, இல்லு, இல்லு, ரு, இன்னு.
இக்கு.
கா, ஞ ஆவரிசை. க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ல, ல, வ, ல, ல, ர, ந. ஆவரிசைகள். கா, ஞ, ச, ஞ, த, ந, த, ந, ப, ம, மா, யா, ரா, லா, வ, லா, லா, ரா, ந. ஈவரிசைகள். கி, நி, சி, நி, டி, நி, தி, தி, நி, பி, மி, மி, இ, ரி, லி, வி, லி, ரி, நி, ரி, நி, லி, லி, ரி, நி. ஈவரிசை. கி, நி, சி, நி, டி, நி, தி, மீ, பி, மி, இ, ரி, லி, வி, லி, வி, லி, லி, ரி, நி. கூவர் கு ஊவரிசைகள். கு, ஞு, சு, ஞு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, மு, யு, ரு, லு, வு, லு, லு, ரு, நு, உ. கூவர் ஊவரிசைகள். கு, ஞு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, லு, வு, லு, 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 ரு, நு. நன்றி, மகிழ்ச்சி.
Mistaken played. Two merchants traveled together and sold things made of brass and tin. One was greedy and the other one was a good merchant. One day they went to a town to sell things. They moved to two different cities.